அனைவருக்கும் வணக்கம் சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் மீண்டும் உருவாயது புதிய காற்றழுது தாழ்வு போதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகமழை எச்சரிக்கை கொடுக்கப்படன நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டத்துக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கிறது தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க அது மட்டும் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு போதை மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒரு புயலாக உருவாக கொண்டு அறிவிக்கப்பட்டாங்க முதல் கட்டமாக புயல் எப்படி உருவாக போகும் அப்படின்னா முதல் கட்டமாக காற்றழுத்த சுழற்சி ஒன்று உருவாகும் அந்த சுழற்சி ஒன்று மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மீண்டும் புயலாக உருவெடுக்கும் என அறிவிக்கப்பட்டு வராங்க இதன் அடிப்படையில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாக கூடும் என அறிவிக்கப்பட்டாங்க இதற்கு முன்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதை உருவாகியுள்ளது இன்றைய நாட்கள் இந்த காற்றழுத்த தாழ்வுப் போதை மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல ஒரு புயலாக வலுப்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க அறுபது கிலோமீட்டருக்கு மேல் உள்ள இந்த சூறாவளி காற்று மீண்டும் அதிகமாக உள்ளதன் காரணமாக இந்த புயல் வந்து தற்போது தீவிரமடைந்து உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க இந்த புயலுக்கும் பேரும் சூட்டப்பட்டு வராங்க அது அல்லாமல் வரக்கூடிய நாட்கள்ல ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு பல்வேறு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை கொட்டி தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க அது மட்டுமல்லாமல் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்த சில மணி இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அரியலூர் மதுரை நாகப்பட்டினம் புதுக்கோட்டை ராணிப்பேட்டை திருவள்ளூர் திருவண்ணாமலை வேலூர் விருதுநகர் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சமத்தில் கனமழை கொட்டத்திருக்கும் அது மட்டுமல்லாமல் கோவை கடலூர் திண்டுக்கல் கன்னியாகுமரி கரூர் மயிலாடுதுறை பெரம்பலூர் ராமநாதபுரம் சிவகங்கை தென்காசி தஞ்சாவூர் தேனி திருவாரூர் தூத்துக்குடி திருச்சி நெல்லை விழுப்புரம் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு அடுத்த சில கனமழை கொட்டி தரும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தடைக்காற்றுடன் கனமுதல் அதிகனமலை கொட்டி திரும்ப தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி விருதுநகர் ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க அது மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்துக்கு மழையின் தீவிரம் பொறுத்து நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டு வராங்க அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க அன்றை நாட்களும் மழையின் தீவிரம் பொறுத்து கட்டாயம் பள்ளிகள் கலர்கள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் அடுத்தபடியாக தமிழகத்தில் நாலு நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்திலும் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதியில் லேசன்மிக் மிதனவிலும் அவ்வப்போது இடியிடக்கூடிய கனமழை பெய்யப்படும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியால் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை நாட்கள் மீனவர்களுக்கான தமிழக கடலோரப் பகுதி பகுதியில் சிறவலை காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் கடலுக்கு மீட்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க குறிப்பாக இன்றைய நாட்கள் கடலுக்கு மீட்பிடிக்க சென்ற மீனவர்கள் கட்டாயம் நாளைக்குள் கரையை கடக்க வேண்டும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதாவது நாய் நாட்கள் கட்டாயம் மீனவர்கள் கரை திரும்ப வேண்டும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்